எல்லோரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்துட்டு இருக்குது we one media. இன்னைக்கு நாம யாரை பேட்டி எடுக்க போறோம்னா புலவர் காக்கு சுதார் அவர்கள் பேட்டி எடுக்க போறோம். வணக்கம் ஐயா.
யோ, அது புலவர் இல்லையா, முனைவர்யா?
இது முனைவரா? ஓ சாரி சார்.
யோ, யாரியா அவன்?
ஐயா, எங்களோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த முனைவர் பட்டம் நீங்களா எடுத்துக்கிட்டீங்களா இல்லை மக்களால் வழங்கப்பட்டதா? கொஞ்சம் சொல்லுங்க.
தம்பி, நீ ஒன்றும் சந்தேகப்பட தேவையில்லை. மக்கள்லாம் எனக்கு முனைவர் பட்டம் வழங்கலை, நானா எடுத்துக்கிட்டது தான்.
என்னங்க ஐயா சொல்றீங்க? அப்ப நீங்க என்னதான் படிச்சீங்க?
யோ, நான் எங்கேயா படித்தேன்? நானே ஒன்பதாவது ஃபெயிலியா.
என்னடி இது?
என்னது ஒன்பதாவது ஃபெயிலா? யார் யா வேணும் இவனை என்ன இன்டர்வியூ எடுக்க சொல்றாங்க? இதெல்லாம் என் தலையெழுத்து.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஐயா, இந்த முனைவர் பட்டத்தை யாரை கேட்டு நீங்க வச்சீங்க?
தம்பி, இப்போ நம்ம குளிக்கிறோம், யாரை கேட்டு குளிக்கிறோம்? பல்லு விளக்குறோம், யாரை கேட்டு பல்லு விளக்குறோம்? நமக்கு பசிச்சா சாப்பிட்றோம், யாரை கேட்டு சாப்பிட்றோம்? இதெல்லாம் நமக்கு நாமே பண்ணுறது தானே. அதே மாதிரி தான் முனைவர் பட்டமும் நானே எடுத்துக்கிட்டேன். யாரை கேட்கணும்? இதில் என்ன தம்பி தப்பு இருக்குது?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
ஐயா, இந்த வரதட்சணை வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா முந்நூறு பவுனு நானூறு பவுனுங்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தம்பி, இந்த வரதட்சணை வாங்குறவங்கள எனக்கு சுத்தமாக பிடிக்காது தம்பி. அவங்கள தூக்கி ஜெயிலில் போடணும். ஒரு பொண்ணை கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்கள அடிச்சு துன்புறுத்தி சித்திரவதை பண்ணி அப்படி வரதட்சணை வாங்க சொல்லுதா? இனிமே யாராவது வரதட்சணை வாங்குறவங்க இருந்தா சொல்லு தம்பி, அவங்கள தூக்கி ஜெயிலில் போட்டுறேன் நானே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஐயா, உங்களை மாதிரி ஆளுங்க நாட்டுக்கு தேவை. நீங்கள் ஏதாவது வரதட்சணை வாங்கியிருக்கீங்களா?
தம்பி, நான் பெருசாலாம் முந்நூறு பவுன் நானூறு பவுன்லாம் வாங்கலை தம்பி. ஒரு எழுபத்தஞ்சு பவுன் நகை போட்டாங்க. அப்புறம் கழுத்துக்கு கைக்கெல்லாம் சேர்த்து ஒரு எண்பது பவுன் போட்டாங்க தம்பி. நான் பெருசாலாம் வாங்கலை தம்பி, அவ்வளோதான் தம்பி போட்டாங்க.
என்ன கொடுமை சரவணன்.
என்னங்க ஐயா சொல்கிறீங்க?
தம்பி, ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் தம்பி. இந்த ஊருக்கெல்லாம் போகிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு ஒரு பென்ஸ் கார் வாங்கி கொடுத்தாங்க தம்பி. அவ்வளோதான் தம்பி கொடுத்தாங்க.
ஏதோ வரதட்சணை வாங்கலைன்னு காந்தி மாதிரி சொன்னான், இவனே வரதட்சணை வாங்கியிருக்கானா? ஏய், உன்னை முதல்ல வெட்டோன்றா. ஐயா, உங்கள் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பு இனிக்கும், புளியங்காய் புளிக்கும், பாவக்காய் கசக்குன்னு எழுதிக்கிறீங்க. கரும்புனா இனிக்கும், புளியங்கானா புளிக்கும், பாவக்கானா கசக்கும். இது இயற்கை தாங்க ஐயா. நீங்கள் ஏன் இப்படி எழுதிக்கிங்க?
தம்பி, இந்த காலம் ஃபாஸ்ட் ஃபுட் காலம் தம்பி. பானிபூரி, பீஸா, பர்கர்னு மக்கள் சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நிற்கிறக்கே நேரம் இல்லை. அதனால தான் நான் கரும்பு இருக்குது, பாவக்காய் இருக்குது, புளியங்காய் இருக்குதுன்னு என் கவிதை நடையில் எழுதி அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் தம்பி. இன்னும் நிறைய எழுத வேண்டியது இருக்குது தம்பி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்னது எழுத வேண்டியிருக்குதா?
ஐயா, இந்த தங்க விலை பார்த்தீங்கன்னா கடந்த இருபது வருஷம் இல்லாமல் புதிய உச்சத்தை தொட்டிருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் வரைக்கும் ஏறி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தம்பி, எங்கள் பாட்டி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கல் குவாரி வச்சுருந்தாங்க தம்பி. தோண்ட தோண்ட தங்கம் வந்துட்டே இருந்தது தம்பி. அப்போல்லாம் அஞ்சு பத்துன்னு வித்துட்டு இருந்தேன். எல்லா தங்கமும் காலி ஆயிடுச்சு தம்பி. இப்போலாம் இருந்திருந்தா ஆயிரம் ரெண்டாயிரம் வித்துருப்பேன். அதனால தான் தம்பி இவ்வளோ விலையேறிடுச்சு.
இதெல்லாம் நம்புற மாதிரியான இருக்குது.
ஐயா, மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்னு மூழ்கி இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க ஐயா?
தம்பி, அடிக்கிற வெயிலுக்கானா வேலைக்கு போயிட்டு இருப்பானா? அதனால தான் மக்கள் பார்த்தீங்கன்னா வீட்லேயே யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. இதில் என்ன தம்பி தப்பு இருக்குது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
தம்பி, நானே இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு ரீல்ஸ் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் தம்பி. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? திருச்சி சாதனாவோட தீவிர ஃபேன்ஸ் தம்பி நான். அவங்க வீடியோலாம் அருமையாக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இது திருச்சி சாதனாவா? ஏய், இவன் முனைவர்னு பார்த்தா பெரிய பொம்பளை சோக்கு நாயா இருக்கானாட்டு இருக்குதா? ஏன்டா இவன்லாம் ஒரு ஆள்னு என்னை பேட்டி எடுக்க சொல்லிக்கிறேன். ஐயா, தெரியாதனமாக உங்களை இன்டர்வியூ எடுக்க வந்துட்டேன். இனிமே நான் இன்டர்வியூவே எடுக்க மாட்டேன். உங்கள் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்.
தம்பி தம்பி இருங்க, உங்ககிட்ட இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.